கோவை அருகே வீடு, மின்சாரம், சாலை உள்ளிட்ட எந்தவித அடிப்படை வசதிகளும் இன்றி பரிதாப நிலையில் வசித்து வருகின்றனர் சவ்காடுபதி மலைவாழ் மக்கள். அங்குள்ள நிலவரம் என்ன, அப்பகுதி மக்களின் கோரிக்கை என்ன, பார்க்கலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அடுத்த நரசீபுரம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் அமைந்துள்ளது சவுகாடுபதி. இப்பகுதியில் 10க்கும் மேற்பட்ட மலைவாழ் குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இப்பகுதியில் வசிக்கும் குடும்பங்களுக்கு அடிப்படை வசதிகள் என்பது நீண்ட காலமாகவே எட்டா கனியாகவே உள்ளது. இப்பகுதியில் உள்ள வீடுகள் அனைத்தும் தகரத்திலும் பிளாஸ்டிக் ஷீட்டிலும் ஆன வீடுகளாகவே உள்ளன. அதுவும் தகரங்கள் பெயர்ந்து பிளாஸ்டிக் ஷீட்டுகள் கிழிந்து முற்றிலுமாக பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் பலத்த காற்று வீசி வரும் நிலையில் அவ்வப்போது மழை பெய்வதால் ஷீட்டுகள் அடித்துச் செல்லும் நிலையில் உள்ளன. அத்துடன் மின் இணைப்பு வசதி இல்லாததால் இரவு நேரங்களில் யானை உள்ளிட்ட வன விலங்குகள் வருவது கூட தெரியா நிலையில் தவித்து வருகின்றன. மேலும் இப்பகுதி மக்களின் குடிநீர் தேவைக்காக கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு போர் போட்டு குடிநீர் தொட்டி அமைக்கப்பட்டது. ஆனால் இந்த மலைப்பகுதியில் வீசும் காற்று மற்றும் மழையின் காரணமாக குடிநீர் தொட்டியும் உடைந்து சேதமடைந்து விட்டது. இதனால் இப்பகுதி மக்களுக்கு குடிநீரும் கிடைக்காத நிலையில் அருகில் உள்ள அடர்ந்த வனப்பகுதிக்கு சென்று தண்ணீர் எடுத்து வருகின்றனர். வனப்பகுதியில் செல்வதால் அங்குள்ள யானை, கரடி, காட்டுப்பன்றி உள்ளிட்ட வனவிலங்குகளின் அச்சுறுத்தலும் அதிகமாக இருப்பதாக வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே தங்களுக்கு உரிய இடத்தில் பாதுகாப்பாக வீடு கட்டித்தர வேண்டுமென்று கோரிக்கை விடுக்கின்றனர்.
ஒரு 7-8 தலைமுறைகள் வந்து வீடு இல்லாமல், இருக்கிற சொந்த இடம் இல்லாமல், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல், ஒரு ஒரு உணவு வசதி இல்லாமல், இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க. அந்த காலத்தில் வந்து ரேஷன் அரிசியே இல்லாமல் ஏதோ கிடைக்கிறத குடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ ஜென்ரேஷன் வளர வளர பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே வந்து மக்கள் வந்து அதிகமாக இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து சொந்தமாக வந்து இடம் எங்களுக்குன்னு இருக்குங்க. அது வந்து எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கணுங்க.
இந்த பகுதியில் இருந்து 5 குழந்தைகள் நரசீபுரம் பகுதிக்கு சென்று கல்வி பயின்று வருகின்றனர். இவர்களுக்கு பள்ளி சார்பில் ஆட்டோ கட்டணம் வழங்கப்பட்டு நாள்தோறும் ஆட்டோவில் சென்று வருகின்றனர். பொதுவாக அரசு வழங்கும் இலவச மின்சாரம், தொகுப்பு வீடு திட்டம் போன்ற எந்த சலுகைகளும் தங்களுக்கு வழங்கப்படுவதில்லை என கூறும் இப்பகுதி மக்கள் இதுகுறித்து பலமுறை புகார் கொடுத்தும் இதுவரை நடவடிக்கை எடுக்கவில்லை என்றும் வேதனை தெரிவிக்கின்றனர். அத்துடன் நாங்கள் என்ன தவறு செய்தோம், ஏன் எங்களுக்கு மட்டும் எந்த வசதியும் செய்து தரப்படவில்லை என ஆதங்கத்துடன் கேள்வி எழுப்புகின்றனர்.
ஒரு 7-8 தலைமுறைகள் வந்து வீடு இல்லாமல், இருக்கிற சொந்த இடம் இல்லாமல், குடிக்கிறதுக்கு தண்ணி இல்லாமல், ஒரு ஒரு உணவு வசதி இல்லாம இப்போ வந்து கவர்மெண்ட் வந்து ரேஷன் அரிசி கொடுக்குறாங்க. அந்த காலத்துல வந்து ரேஷன் அரிசியே இல்லாம ஏதோ கிடைக்கிறத குடிச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப ஜென்ரேஷன் வளர வளர பாத்தீங்கன்னா இப்ப இங்க வந்து மக்கள் வந்து அதிகமா இருக்கிறாங்க. எங்களுக்கு வந்து சொந்தமா வந்து இடம் எங்களுக்குன்னு இருக்குங்க. அது வந்து எங்களுக்கு வந்து வீடு கட்டி கொடுக்கணுங்க.
இப்பகுதி மக்களுக்கு வீடு, சாலை, மின்சாரம், குடிநீர் போன்ற அத்தியாவசிய அடிப்படை வசதிகள் செய்து தரப்படுமா? இவர்களின் கூக்குரல் அரசு அதிகாரிகளின் செவிகளை சென்று சேருமா? பொறுத்திருந்து பார்ப்போம். மாலை முரசு செய்திகளுக்காக தொண்டாமுத்தூர் செய்தியாளர் ரவீந்திரனுடன் ஷீபா ஜானட்.